Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் பதினோராம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள். நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டதென்று சொல்லுகிறாயே, நல்லது. அவ்விசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன. நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய். மேட்டிமை சிந்தையிராமல் சிந்தையாய் மேட்டுமை சிந்தையாயிராமல் பயந்திரு. ஆமென், அல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் இவ்வேளையில் நம்மளோடு பகிர்ந்து கொள்கிற காரியம் என்னவென்றால், பாருங்க, அந்த நல்ல கிளைகள், அந்த மரத்தின் கிளைகள், சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க, காட்டு ஒளிரும் மர மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்துல ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாக இருந்தாயானால் நீ அந்த கிளைகளுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே. பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறதென்று நினைத்துக்கொள். நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டதென்று சொல்லுகிறாயே, நல்லது. அவ்விசுவாசத்தினால அவைகள் முறித்து போடப்பட்டன. யாரை பற்றி சொல்லுகிறது? இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லுகிறது. அந்த நல்ல ஒலிவ மரமாகிய கிளைகள் முறித்து போடப்பட்டது. எதனாலே? அவ்விசுவாசத்தினாலே. தேவனை தேவன் மேல விசுவாசம் வைக்கவில்லை. ஆண்ட மேசியா வரப்போறாரு என்பது தெரியும். அந்த மேசியா வரப்போகிறார், அவர் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன், அவர் தான் வரப்போறாரு. அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அங்கீகரிக்கவில்லை, அவர்கள் விசுவாசிக்கவில்லை, அவர்கள் அவ்விசுவாசமாயிருந்தார்கள். பாருங்க, இது நிமித்தமாக அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டன. ஆண்டவர் அந்த முறித்து போடப்பட்ட இடத்துல காட்டு ஒலிவ மரமாகிய புறஜாதி மக்களாகிய நம்மளை எடுத்து அந்த இடத்துல ஒட்ட வைத்து அவருடைய பிள்ளையாய் மாற்றியிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம அவருடைய பிள்ளையாய் அவருடைய ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக வந்த பிறகு நாம் பெருமை பாராட்டக்கூடாது. இஸ்ரவேலர்களுக்கு ஒன்றும் தெரில, அவங்க ஆண்டவர் அறியலை, வந்து அவங்க இப்படி இருந்தனால இப்படி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேவலமாக அற்பமாக நினைக்கக்கூடாது. நாம் அந்த மாதிரி எண்ணத்தோடு இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டது என்று சொல்லுகிறாயே, நல்லது. அவ்விசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன. அவங்களோட அவ்விசுவாசத்தினால தான். ஆண்டவர் என்றாவது அவங்க கண்களை திறக்க வைப்பார். அவங்க வந்து ஜீவனில் தேவனை அறிந்து கொள்வார்கள். அவங்க விசேஷித்த பாத்திரமாய் ஆண்டவர் முன்குறித்து எடுத்துக்கொள்வார். பாருங்க, அப்ப நம்ம வந்து யாரையும் அற்பமாக நினைக்கக்கூடாது. நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய். நாம் விசுவாசத்தினால் தான் நிற்கிறோம். தேவன் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் தேவகுமாரன், அவர் இரத்தத்தில் தான் மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, விடுதலை, நித்திய ஜீவன் எல்லாமே அவர் மூலமாக தான் கிடைக்கிறதா. வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. அவர் தான் நம்மளை உண்டாக்கினார். அவர் ரத்தத்தில் தான் நான் கழுவப்பட்டு நான் ரட்சிக்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என் பாவம் கழுவப்பட்டிருக்கிறது என்ற விசுவாசத்தோடு நாம் இருப்பது, அந்த விசுவாசத்தில் தான் நம்ம நீதிமானாக இருக்கிறோம். நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய். அப்போ மேட்டிமை சிந்தையாய் இராமல் பயந்திரு என்று சொல்லுகிறார். ஒரு அட்வைஸ் கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடு தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். நாம் ஒருபோதும் மேட்டிமையான சிந்தையாக இருக்கவே கூடாது. நாம் குயவன் அவர், அவர் கரத்தில் இருக்க களிமண். நம்மளை எப்படி வணைய வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறாரோ அவருடைய சித்தத்தின்படி நாம் முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். நம்மளை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. அவருக்கு மட்டுமே பயந்திருக்கணும். அவர் அவர் சொல்லுக்கு நாம் முழுவதுமாக கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். நாம் யாரையும் அற்பமாகவோ நாம் நம்மளை நாமே மேட்டுமையாகவோ நினைப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அவருடைய சுத்த கிருபை, அவருடைய கிருபையினால தான் நம்மளை இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு விசை திரும்பி பார்ப்போம். நான் எம் எங்கோ வாழ்ந்து எப்படியோ இருந்து பாவ சேற்றிலே விழுந்து கிடந்த எங் நம்மை தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளையாய் மாற்றி அவர் இந்த ஒரு சபைங்கிற ஒரு ஐக்கியத்துக்குள்ளே உண்டு பண்ண வைத்து நாம் அனுதினமும் வசனத்தை தியானிக்கும்படியாக வசனத்தை படி நடக்க வேண்டும் என்ற வாஞ்சை விருப்பத்தை அவரே நமக்குள்ளே உண்டாக்குகிறார். பாருங்க, அவருடைய சுத்த கிருபை. நாம் முழுவதுமாக ஆண்டவரில் ஒப்பு கொடுப்போம். யாரையும் அற்பமாக நினைக்க வேண்டாம், யாரையும் கேவலமாகவும் நாம் பார்க்க வேண்டாம். நாம் தேவன் ஒருவருக்கு மாத்திரம் எப்போதும் பயந்திருக்கிறவர்களாக இருப்போம். தேவனுக்கு மட்டுமே நாம் பயந்திருக்கும் போது அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்ற வசனத்தின்படி நாம் தனியாக இருக்கும்போதும் தேவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு இருந்தோம் என்றால் நாம் எப்பொழுதும் அந்த பரிசுத்தத்தை காத்து கொண்டு நம்மளால் நடக்க முடியும். ஆவியான நம்மளோடு இருந்து நம்மளை வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த சிந்தையோடு இந்த புதிய நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் ஆகஸ்ட் மாதத்தின் பதினேழாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களை கொண்டு இந்த நாளில் என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உங்களுடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா.
ஆண்டவரே, இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க கையிட்டு செய்கிற வேலைகளை எல்லாத்தையும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். உம்முடைய சித்தம் அவங்களோட வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஐயா. எல்லாருடைய கண்களும் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்கச்சேங்க. இந்த நாளில் நாங்கள் வேலைக்கு செல்லும்போது போகில் வருகையில் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உம்முடைய திவ்ய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.